அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய உலகில் நாம் பல வசதிகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் பல ஆரோக்கிய பிரச்சனைகளையும் சந்தித்து வருகிறோம். அதில் அதிகம் பேசப்படாத ஒன்று இனப்பெருக்க ஆரோக்கியம். ஆண்களிலும் பெண்களிலும் விந்து தரக்குறைவு, கருவுறாமை, ஹார்மோன் சீர்கேடு, மாதவிடாய் சிக்கல்கள், பாலியல் ஆர்வக்குறைவு இவையெல்லாம் ஏன் அதிகரிக்கின்றன? இதற்கு காரணம் மருந்து இல்லை என்பதல்ல, விழிப்புணர்வில்லாத வாழ்க்கை முறை. தண்ணீர் குடிக்கும் பழக்கம் மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி ஆகியவை இனப்பெருக்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் அடிப்படை மருத்துவ வழிமுறைகளாகும். நீர் உயிரின் அடித்தளம். நம்முடைய உடல் சுமார் 60% நீராலானது. நீர் இல்லாமல் இரத்தம் சரியாக ஓடாது, ஹார்மோன்கள் சரியாக செயல்படாது, நச்சுப் பொருட்கள் உடலை விட்டு வெளியேறாது. நீர் குறைந்தால் முதலில் பாதிக்கப்படுவது இனப்பெருக்க மண்டலமே. ஆண்களில் விந்து திரவத்தின் தரமும் அளவும் குறைகிறது. பெண்களில் யோனி உலர்ச்சி, தொற்று, மாதவிடாய் சீர்கேடு ஏற்படுகிறது. நீர் குடிப்பது ஒரு பழக்கமல்ல, அது ஒரு தினசரி மருத்துவம். உடற்பயிற்சி இயற்கை மருத்துவர். இப்போது உடற்பயிற்சி பற்றி நினைப்போம். உடற்பயிற்சி என்றால் ஜிம் மட்டுமல்ல, அதிக எடைகளை தூக்குவது மட்டுமல்ல, உடலை தினமும் இயக்குவது, அதுவே உடற்பயிற்சி. தினமும் செய்யும் உடற்பயிற்சி ஆண்களில் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை இயற்கையாக அதிகரிக்கிறது. பெண்களில் ஹார்மோன் சமநிலையை ஏற்படுத்துகிறது. PCOS போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. இருபாலரிலும் மன அழுத்த ஹார்மோன் குறைகிறது, தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. உடற்பயிற்சி செய்த உடல் மருந்தை தேடும் நிலைக்கு செல்லாது. நீர் மற்றும் உடற்பயிற்சி இரண்டும் ஒன்றாக சேர்ந்தால் உடற்பயிற்சி ஹார்மோன்களை உருவாக்கும், நீர் அந்த ஹார்மோன்களை உடல் முழுவதும் கொண்டு செல்லும். இதன் விளைவாக ஆண்களில் விந்து தரம் மேம்படுகிறது, பெண்களில் முட்டை வெளிப்பாடு சீராகிறது. இருபாலரிலும் உடலும் மனமும் வலுப்பெறுகின்றன. இப்போது ஒரு சின்ன சிந்தனை. தினமும் 3 லிட்டர் நீர் குடிக்க முடியாதா? தினமும் 30 நிமிடம் நடக்க முடியாதா? அப்படியென்றால் இன்றே தொடங்குங்கள். இன்று இல்லையென்றால் நாளை மருந்து, நாளை இல்லையென்றால் நீண்டகால சிகிச்சை.
அன்பார்ந்தவர்களே, இனப்பெருக்க ஆரோக்கியம் தனிப்பட்ட விஷயமல்ல. அது குடும்பத்தின் எதிர்காலம், சமூகத்தின் அடித்தளம். நீர் மற்றும் உடற்பயிற்சி செலவு இல்லை, பக்கவிளைவு இல்லை, ஆனால் பலன் அளவிட முடியாதது. விழிப்புணர்வே முதல் சிகிச்சை. நீரும் உடற்பயிற்சியும் ஆரோக்கியத்தின் அடிப்படை மருந்துகள். நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.